Hi friends, welcome to U T M. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓர் எழுத்து ஒரு மொழி, அதாவது சிலபஸ்ல பொதுத்தமிழ்ல அலகு ரெண்டுல உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக் இருக்கும். ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னா, ஸோ அந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நன்னூல்ல நாற்பத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னு பவனந்தி முனிவர் வந்து சொல்லியிருப்பாரு. அந்த நாற்பத்தி ரெண்டுல நாற்பது வந்து நெடிலெழுத்தாகவும் ரெண்டு வந்து குறில் எழுத்தாகவும் இருக்கும். அந்த ரெண்டு அப்படிங்கிறது நோ தூ, இந்த ரெண்டும் தான். மீதி இருக்கக்கூடிய நாற்பதுமே பாத்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள். ஸோ நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அதோட பொருட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்ல கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் வந்து புக்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதற்கு அதற்கான பொருளை மட்டும் பார்க்காம எக்ஸ்ட்ராவா ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்கணும். அதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, ஸோ பிரிச்சு பிரிச்சு கேள்விகள் கேட்பாங்க. எப்படி அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழியில நன்னூல் நன்னூல்ல இருக்கு இல்லையா, அந்த நன்னூல்ல உயிரெழுத்துகள் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? சோ உயிரெழுத்துக்கள் பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, இது எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான். ஏன்னா அந்த ரெண்டு குறில் எழுத்துமே உயிர்மெய் எழுத்து தான். ஓகேவா? அப்ப உயிர் நெடில்ல உங்களுக்கு எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? ஆறு எழுத்துக்கள் இருக்கு. இது உயிர் எழுத்து. அடுத்து கா கா கி கி வரிசை இருக்கு இல்லையா? சோ கா வரிசை, கா, கு, கை, கோ. அப்ப கா வரிசை சொற்கள் பாத்தீங்க அப்படின்னா எத்தனை இருக்குன்னா நாலு இருக்கு. அடுத்து சா வரிசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப சா வரிசை நாலு. அதே மாதிரி தா வரிசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சோ தா வரிசை அஞ்சு. நா வரிசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து பா வரிசை, பா வரிசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து மா வரிசை ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு. ஓகேவா? அடுத்து யா, யா வரிசை பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அடுத்து வா, வா வரிசை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆஹ் நாலு இருக்கு. ஓகேவா? அது போக குறில்ல வரக்கூடிய நோ, இது நா வரிசையில தான் வரும். அது எக்ஸ்ட்ராவா ஒண்ணு இருக்கு. தூ தா வரிசையில ஒண்ணு இருக்கு. ஓகேவா? சோ பொதுவா தா வரிசை எழுத்துக்கள் நன்னூல்ல எவ்வளோன்னு கேட்டா ஆறுன்னு போடணும். அதுல நெடில் எழுத்துக்கள் கேட்டா அஞ்சு, குறில் எழுத்து கேட்டா ஒண்ணு. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு எழுத்துல நகர வரிசை எவ்வளவு இருக்குன்னு கேட்டா ஆறு. அதுல நகரத்துல நெடில் எவ்வளோன்னு கேட்டா அஞ்சு, குறில் எவ்வளோன்னு கேட்டா ஒண்ணு. ஓகேவா? சோ இதை வந்து இதோட பொருளா மட்டும் படிக்காம இந்த மாதிரி அந்த அந்த வரிசையில எவ்வளவு எழுத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரி பிரிச்சு படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? சோ இந்த மாதிரியும் டிஃப்ரெண்டா கேள்விகள் வரலாம். சோ தெளிவா புரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. இதோட பொருள்களை வந்து எப்படி வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? சோ அந்த லிங்க் பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கு. சோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோ வியூ ஆகும், நீங்க வந்து பாத்துக்கலாம். சோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்க வந்து அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இது போக இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.